அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதமும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது இந்த தினத்தில் நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம் அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம் அல்லது கலவையான பலன்களாகவும் இருக்கலாம் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய ய மாற்றோம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கறத விரிவான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வீடியோஸ்க்க நாம கடைசி வரைக்கும் பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில்படனையும் சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ளே போ கலாம் கும்பராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும் அனைத்திலேயுமே நன்மை தீமை அப்படின்னு இரண்டுமே கலந்தவாறே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம் அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை கண்டுமே அச்சப்படாமல் கவலைக்குள்ளாமல் நடப்பது நன்மைக்கே அப்படின்னு கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்க பெற்றாலும் ஓரளவிற்கு சாதகமான நிலைகளும் உருவாக செய்யும் எந்த வித ஐயப்பாடம் கிடையாதுங்க அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க அதிகமாக திட்டமிடலுடன் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக சுற்றுலா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரித்து காணப்படும் இது ஒரு விரத காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு வழிபாடுகளையும் விரத முறைகளையும் நீங்கள் தவறாமல் சரியாக பின்பற்றி அதற்குரிய பலன்களையும் நிச்சயமாக உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைய உங்களினுடைய கடின உழைப்பு விடாமுயற்சியுமே உங்களுடைய வெற்றிக்க பெருமளவில் காரணமாக அமைய வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகளை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிட சூழல் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கும் அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்திங்க அப்படின்னா பனி சற்று கூடுதலாக இருக்கும் வழக்கத்தை விட பனிச்சுமை அதிகரித்து காணப்படும் மற்றவர்களினுடைய வேலைகளையும் நீங்கள் உங்கள் தலைமைல போட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய காலமாக இருக்கும் அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய பாருங்க சகப்பணியார்களினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து கூடுதல் நலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகளையும் உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடியதாக அமையப்படுகிறது எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க அலட்சியமாக இருக்க வேண்டாம் திட்டமிட்டு பணியாற்றுங்க சிந்தித்து செயல்பட பாருங்க அப்படி இருந்தீங்க அப்படினா அனைத்துமே நன்மையாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குது திருமணம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் போன்றவை எழதாங்க செய்யும் அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம் அதனால் அதை நினைத்து நீங்கள் பெருமளவில் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் கொஞ்சம் வெட்டுக்கூடத்தை போனீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்ல முடியும் பெருமளவில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அது சிறப்புக்குரியது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் அனுசரித்து கொடுத்து செல்லுங்க அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக ஏற்படுகின்ற சஞ்சலங்கள் ஓரளவிற்கு விலகி சென்றாலும் சில சிரமங்கள் அவர்கள் மூலமாக வரத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அக்கறையுடன் இருக்க பாருங்க அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதனால உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசுகிறப்பையும் பழகும் பொழுதும் வார்த்தைகளை உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க ஏன்னா நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் இருந்தும் அவர்கள் குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க பிரச்சனைகளை உருவாக்கலாம் அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக செயல்படுங்க நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித அனுகூலங்களும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் நட்பு வட்டாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் வித நன்மைகளும் கிடையாது இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வட்டாரத்தில் ஓரளவுக்கு இருந்து கொள்ளுங்கள் அதிக அளவில் வித உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எதுவாக இருந்தாலும் நட்பு வட்டாரத்தில் நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பார் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் இருப்பினும் சின்ன சின்ன விஷயங்களில் சில சஞ்சலங்கள் பிரச்சனைகள் வரதான் செய்யும் அதை வந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்க திட்டமிட்டு செயலாற்றினீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் எளிதில் கடந்து செல்ல முடியும் எளிதில் வந்து அவற்றை நீங்கள் முறியடித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலகட்டம் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலை உருவாகும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் வெற்றியாகும் உங்களுடைய பணியிடச் சூழலோ அல்லது உங்களுடைய குடும்ப சூழலோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குது யோகமான பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பிறப்போக்குறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்கு அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்து கொள்ளுங்கள் ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித அலட்சியமும் வேண்டாம் அதே மாதிரி நட்பு வட்டாரத்திலையும் சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடைய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது சிலருக்கு இருக்கக்கூடிய நட்பு பிரியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் தற்போதைக்கு நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவீங்க எல்லா விஷயத்திலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த காலம் சுபிக்ஷத்தை அதிக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் ஏற்பும் அதிகரிக்கும் ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அதாவது இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணநலன்களும் உங்களுக்கு உருவாகலாம்